வரலாற்று நாயகர் விருதுகளை பெறவிருக்கிறவர்களுடைய குறிப்புகளும் செய்திகளும் பொழுது முதலில் புதுக்கோட்டையினுடைய மூத்த மருத்துவர், மக்கள் மருத்துவர், இதய நோய் நிபுணர் டாக்டர் கரு ராமநாதன் அவர்களை வரலாற்று நாயகர் விருதினை வாங்க அன்போடு அழைக்கிறோம். தம்பி ராஜா, தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம் மாவட்டம் நடுக்கடை கிராமத்தில் எளிய குடும்பத்தில் பிறந்து துபாயில் இருநூத்தி ஐம்பது கிராம் சம்பளத்தில் சாதாரண வேலையில் சேர்ந்து அதிலிருந்து படிப்படியாக உயர்ந்து இரண்டு உலகின் தலைசிறந்த கணினி நிறுவனங்களை உருவாக்கி ஆயிரம் பேர்களுக்கு மேல் வேலை வழங்கும் நகரா நபராகவும் பேதம் பாராமல் உதவும் மனம் படைத்தவராகவும் உயர்ந்திருப்பவர் தம்பிராஜா. தன்னம்பிக்கையும் முயற்சியும் இருந்தால் மற்றவர்களுக்கு முன்னா முன்னுதாரணமாக விளங்க முடியும் என்பதற்கு தம்பிராஜா ஒரு எடுத்துக்காட்டு. தம்பிராஜா தம்பிராஜா என்கிற ஏ பி முகமது. எஸ் மத்தியாஸ், சமூக செயற்பாட்டாளர், இந்தியன் ரெட் கிராஸ். ஏன்னா இதுல கன்ஃபியூஸ். இந்தியன் ரெட் கிராஸ் புதுக்கோட்டை மாவட்ட கிளையின் பொருளாளரும் புதுக்கோட்டை திருவருள் பேரவையின் பொருளாளரும் சிறந்த சமூக சேவகருமான எஸ் மத்தியாஸ் அவர்களுக்கு வரலாற்று நாயகர் விருதினை வழங்கி கௌரவப்படுத்துவதில் பெருமை கொள்கிறது. பச்சை மனிதர் தங்கம் தங்க சண்முக சுந்தரம், இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வாரின் அடியொற்றி விவசாயிகளின் மேம்பாட்டிற்காகவும் விலங்குகளின் பாதுகாப்புக்காகவும் பாடுபடுபவர். திருமதி சந்திரா ரவீ ரவீந்திரன், அம்பிகா கல்வி அறக்கட்டளையினுடைய இல்ல இல்ல இந்த வருஷம் இந்த இங்க வந்துருச்சு, இது இருக்கட்டும் சார். திருமதி சந்திரா ரவீந்திரன், இயக்குனர், அம்பிகா கல்வி அறக்கட்டளை.
ஓவியக்கலை பயிற்றுனர் சமூக ஆர்வலர் ஆர்டிஸ்ட் ரவி, சித்திரகலா ரவி. நாட்டுப்புற பாடகர் ஜெய்சிப் டிவி சூப்பர் சிங்கர் ஜூனியரில் பாடியதன் மூலமாக தன்னுடைய கிராமத்திற்கு நல்ல குடிநீரை கொண்டு வந்து சேர்த்த பெருமை மிக்க விஷ்ணு. அவர் என்னுடைய மாணவியினுடைய மகன் என்பது எனக்கு ஒரு பெருமை. கவிஞர் பீர் முகமது, பழமையின் காவலர், அரிய பொருட்களை எல்லாம் சேகரித்து பள்ளி கல்லூரிகளை எல்லாம் பரப்பி மாணவர்களுடைய அறிவு மேம்பாட்டிற்கு உழைக்கக்கூடிய பழமையின் காவலர் கவிஞர் பீர் முகமது. புதுகை செல்வன், புதுகை புதல்வன். புதுக்கோட்டையில் எல்லா இலக்கிய அமைப்புகளும் தங்களுடைய விழாக்களை சிறப்பாக நடத்துவதற்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய புதுகை புதல்வன் அவர்களுக்கு வரலாற்று நாயகர் விருது இப்பொழுது வழங்கப்படுகிறது. செல்வி கவின் பாரதி, மிகச்சிறந்த சமூக ஆர்வலர், முதலமைச்சருடைய இளைஞர் விருதை ஒரு லட்சம் ரூபாய் மதி உள்ள மதிப்புள்ள பரிசையும் பெற்றவர், மிகச்சிறந்த சமூக ஆர்வலர். நல்லாசிரியர் ஆ தர்மசேகர், தலைமையாசிரியர்.
தன்னுடைய பள்ளியில் தொடர்ச்சியாக நூறு சதவீதம் பத்தாம் வகுப்பில் விழுக்காடு தேர்ச்சியை பெறுகிறதற்காக முயற்சி எடுப்பவர். நல்லாசிரியர் பே சிவபிரகாசம், மச்சுவாடி அரசு முன்மாதிரி மேல்நிலைப்பள்ளியினுடைய முதல்வர், மாணவர்களுடைய மே அடுத்தது சிவபிரகாசம், தலைமை ஆசிரியர், அரசு மேல் முன்மாதிரி பள்ளி. செம்மொழி காவலர் கவிஞர் ரமா ராமநாதன் இந்த ஆண்டுக்கான தமிழ்ச்செம்மல் விருதை பெற்றிருக்கிறார். அடுத்தது மாமன்ற உறுப்பினர் ராஜா முகமது, மிகச்சிறந்த குருதி கொடையாளர். திருச்செல்வம் ராமு, விவசாயத்தில் மிக முன்மாதிரி முயற்சிகளை மேற்கொண்டு வரும் திருச்செல்வம் ராமு, புது காரைக்குடியைச் சேர்ந்தவர். அடுத்து மரம் ராஜா, மரம் அறக்கட்டளையினுடைய நிறுவனர், பசுமை காவலர் மரம் ராஜா. கவிஞர் பே இந்துமதி, சாவித்திரிபாய் கல்வி சமூக அறக்கட்டளையினுடைய நிறுவனர், மிகச்சிறந்த கல்வி பணிகளை ஆற்றிக் கொண்டிருப்பவர். அவருக்கு வரலாற்று நாயகர் விருது வழங்கப்படுகிறது. திருமதி ஜான்சி ராணி, மருதாந்தலை மேல்நிலைப் பள்ளியினுடைய ஆசிரியராக பணியாற்றுகிறவர். கொரோனா காலத்திலும் அச்சமின்றி மக்களுக்கு மிகச்சிறந்த சமூக பணியாற்றிய பெருமைக்குரியவர் திருமதி ஜான்சி ராணி. முனைவர் கே கண்ணன், நிர்வாக அறங்காவலர், அருண்மொழியின் ஓயாத அலைகளை அறக்கட்டளையினுடைய இருந்து மிகச் சிறப்பாக, குறிப்பாக இவரும் கொரோனா காலத்தில் மிகச் சிறப்பான பணிகளை செய்திருக்கிறார்.
திருமதி தீபா பிரபு, நிறுவனர், சமூக மாற்றத்திற்கான விதை அறக்கட்டளை, ரத்தம் இலவசம் என்ற அமைப்பை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறவர். கொடையாளர்களை இணைத்து உயிர் காக்கும் உன்னத பணியில் இருக்கும் தீபா பிரபு அவர்களுக்கு வரலாற்று நாயகர் விருது வழங்கப்படுகிறது. விருது வழங்கப்படுகிறது. முகமது கனி, அந்தோணி சார் இலவசமாக ஸ்போக்கன் இங்கிலீஷ் வகுப்புகளை நடத்துகிறவர். மோகன் ராஜா, தலைவர், சாலை பாதுகாப்பு. திரு அங்கப்பன், சர்வதேச முதல் இந்திய மாற்று தேச நடுவராக பணியாற்றிய முதல் இந்தியர் என்ற பெருமையும் பெற்றவர். பிகாம் முடித்துவிட்டு சிஏ படித்துக் கொண்டிருக்கிறார் இப்பொழுது அவர். வந்திருக்காங்களா? ஆ சார்.
எளியோருக்கு இறங்கும் பாரத பறவைகள் அமைப்பைச் சேர்ந்தவர்கள், ஏழை மக்களுக்கு தேவையான எல்லா விதமான உதவிகளையும் செய்யக்கூடியவர்கள், பசுமை காவலர்களாகவும் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த அமைப்பைச் சேர்ந்தவர்களுக்கு இப்பொழுது திரை புதுக்கோட்டை சரவணன், மக்கள் கலைஞர் புதுக்கோட்டை சரவணன், எடிட்டர் ஆர் தங்கத்துரை வரல. அவ்வளோ அவ்வளோதான் சார், அவ்வளோ. கவிஞர் மு பேராசிரியர் மதிப்புறு பேராசிரியர் முனைவர் மு பாலசுப்ரமணியம், சிறந்த விவசாயிகளில் ஒருவரான பொன்னையா புதுகை வரலாறு வழங்கி சிறப்பிக்கிறது. Ponnaiya. Selection K Suresh, S V S Jayakumar, தொழிலதிபராகவும் சமூக சேவகராகவும் மிகச்சிறந்த பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய எஸ்விஎஸ் குரூப் நிறுவனங்களுடைய நிர்வாக இயக்குனர் திரு எஸ்விஎஸ் ஜெயக்குமார் அவர்களை விருதுகளை பெற்றுக்கொள்ள அன்போடு அழைக்கிறோம். கல்வி காவலர் செலக்ஷன் கே சுரேஷ் அவர்கள். டி தனவேந்தன், உயிர்காக்கும் பணியில் மிக உன்னதமான பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய திரு தனவேந்தன் அவர்களுக்கு இப்பொழுது விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. விருதினை பெற்றவர்களுக்கும் விருதினை வழங்கி சிறப்பித்த சிறப்பு விருந்தினர்களுக்கும் புதிய வரலாறின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.